Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து லாஸ்ட்டு மந்த்து லீவ் வந்து எக்ஸாம்ஸ் முடிச்சுட்டு ஒரு டென் டேஸ் வந்து விட்டுருந்தாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்தது. எக்ஸாம்ஸ் வந்து முடிஞ்சது. மொதல் நாள் வந்து லீவ் ஸ்டார்ட் ஆகிட்டு அன்றைக்கி வந்து பாப்பா ஊருக்கு போகலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. வீட்டில் வந்து பெயிண்டிங் ஒர்க் வந்து இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. அதனால் இங்கே யாராவது இருக்கணுன்றதுனால நான் காலையிலேயே கிளம்பி கொண்டு போய் பாப்பாவை வந்து ஊரில் விட்டுட்டு வந்துடலான்ட்டு அதுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து அவுட் சைடில் வந்து ஃபுல்லாகவே ஒரு கோட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து செகண்ட் கோட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் இந்த பெயிண்டிங் ஒர்க் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே வந்து மழை வரக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறது. ஏன்னா வெளியில் அவுட் சைடு வந்து பண்ணுறப்ப மழை வந்துச்சுன்னா ரொம்ப சிரமம்னு. ஆனால் வீட்டுக்குள்ளே அடிக்கிறப்பெல்லாம் அமைதியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இடையில ஒரு ரெண்டு நாள் மழை இருந்தோடனே நாங்கள் ஃபுல்லாகவே கேப் விட்டுட்டோம், பெயிண்ட் அடிக்க வர சொல்லலை. அதுக்கப்புறம் திருப்பி அந்த மாசி மகம் அந்த டைமில் தான் நம்ம வீட்டுக்குள்ளே பெயிண்ட் பண்ணிகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் மழை இல்லை. சரி வெயில் நல்லா அடிக்குது, நம்ம வெளியில் அடிக்கலான்னு ஆரம்பித்ததுக்கப்புறம் திருப்பி வந்து ஈவினிங் ஈவினிங் கரெக்டாக நாலு மணிக்கு அப்புறம் மழை வர மாதிரி அப்படியே இருட்டிட்டு வந்துட்டு அப்படி தான் ஒரு ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயமுறுத்திட்டு போயிடுச்சு. ஈவினிங் வந்து இப்போ நான் உங்களுக்காக டீ வந்து போட்டுட்ருந்தேன். பயங்கரமாக காற்றும் மழையும் வர மாதிரி இருட்டிட்டு வந்துச்சு. வெளியில் ஓடி போய் பார்த்தேன், இல்லை எல்லாமே காஞ்சிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயம் இல்லை அப்படின்னாங்க. லைட்டாக சட சடன்னு தூரவும் செஞ்சிச்சு. அதனால் மேலே கைப்பிடி சுவர்கிட்ட வந்து அடிச்சிட்டு இருந்த இடத்துலலாம் கொஞ்சம் சும்மா படுதா போட்டு மூடி வச்சுருந்தாங்க. லைட்டாக தூறுனதோடய அன்றைக்கி போயிடுச்சு. பாப்பாவும் வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்களா, அதனால் எனக்கு சமையல் வேலையுமே இல்லை அன்றைக்கி. சிம்பிளாக சாதம் மட்டும் வச்சுட்டு தயிர் இருந்தது ஊற்றி சாப்பிட்டுக்கலான்ட்டு அப்படியே விட்டுட்டேன். வேடிக்கை பார்த்துட்டே இப்போ பாலை பொங்க விட்டதுனால டீ பொங்கி ஊற்றுனுச்சு ஸ்டாண்டில் அப்படின்றனால அதெல்லாம் கொஞ்சம் வாஷ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக பாத்திரம் கழுவுறப்ப ரொம்ப தண்ணி லீக்கேஜ்லாம் ஆகாது. அதிகமாக தண்ணி வந்து நம்ம புழங்குறோம் அந்த இடத்துல அப்படின்னா தண்ணி லீக் ஆகுது. அதுக்காக இந்த இடத்துல எப்போவுமே ஒரு துணி வந்து போட்டு வச்சுக்கிறது. வாஷ் பண்ண டைமில் இந்த பைப் கிட்ட வந்து நம்ம தண்ணி தெறிக்கும்ல, அதுதான் வந்து உள்ளே இறங்குது. அந்த இடத்துல தான் நம்ம கொஞ்சம் சீலர்லாம் வச்சு லாக் பண்ணணும், இன்னும் ஃபுல்லாக அடைக்கணும். இன்னும் அது கிளியர் ஆகலை. வெளியில் அடைப்பெல்லாமே இப்போ கிளியர் பண்ணிட்டோம். அந்த இடத்துல வந்து வெளியில் தண்ணி ஒரு இடத்துக்கிட்ட உடச்சி விட்டு உள்ள அடைப்பு இருந்தது எல்லாமே இப்போ கிளியர் பண்ணியாச்சு. அதனால் தண்ணி ஓடுறத பிரச்சனை இல்லை. இந்த இடத்துலலாம் வந்து பக்கெட்டாக இருக்குது பாருங்கள். இதெல்லாமே இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பன் மாதிரி இருக்கும். டக்குன்னு வந்து தண்ணி அடைப்பு வந்துச்சு அப்படின்னா அந்த பைப்பை ஓப்பன் பண்ணி விட்டோன்னா தண்ணி வந்து இந்த பக்கெட்டில் வந்து ஊற்றுற மாதிரி இருக்கும். அதுக்காக அந்த பக்கெட்லாம் இங்கே வச்சுருந்தேன். இப்போ வந்து அடைப்பெல்லாம் கிளியர் ஆகிடுச்சு அப்படின்றதுனால பிரச்சனை இல்லை. அந்த பக்கெட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெயிண்ட் அடிக்கிறதுக்காக பெயிண்ட் அடிக்க குட்டி குட்டி ஒரு லிட்டர் அரை லிட்டர் அப்படி வாங்கி இந்த பெயிண்ட் அந்த பாக்ஸ் எல்லாம் டப்பாலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து எம்டி ஆனது எல்லாத்தையுமே அள்ளி போட்டு வைக்க போகிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு மூணு சைடு வால் ஃபுல்லாக பெயிண்டிங் ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்படின்றதுனால அப்படி அப்படியே அங்கங்கே போட்டு வைக்கணும். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிளியர் பண்ணி அவுட் சைடு ஃபுல்லாக வந்து கூட்டி அள்ளலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி அந்த வேலையை தான் வந்து ஈவினிங் வந்து பார்த்துட்டு இருந்தேன். பின்னாடி வந்து நம்ம அடைப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்த வந்து கொஞ்சம் உடச்சி விட்டுருந்தாங்க. அதில் கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்தது, அதெல்லாமே கூட்டி அள்ளுறது அந்த வேலை தான் அன்றைக்கி ஃபுல்லாக ஈவினிங் வந்து பார்த்துட்ருக்கேன்.
இப்போ நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டிகோவில் வந்து உள்ள நம்மளுக்கு படி ஏறி போகிற இடத்துக்கிட்ட ஹைட்டில் அடிக்கிறதுக்காக ஏணி எடுத்துகிட்டு வந்துட்டு பதினஞ்சு அடி ஏணி அதை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுவும் நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து மேலே ஹைட்டில் அடிக்கிறதுக்கெலாம் தேவைப்படும் அப்படின்றதுனால அந்த பெயிண்டிங் ஒர்க் வந்து நடந்துகிட்ருக்கு. எப்போவும் எக்ஸாம்ஸ்லாம் முடிஞ்சதுமே வந்து அந்த லீவில் பாப்பா தான் வந்து அவரோட புக் ஷெல்ஃப்லாம் க்ளீன் பண்ணுறது, மேக்கப் திங்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் டீக்ளட்டர் பண்ணுறது, அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து அந்த வேலை எல்லாமே அவங்க தான் பார்ப்பாங்க. இந்த டைம் அவள் ஊருக்கு போயிட்டா. ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவளே தான் பண்ண வைக்கணும் அப்படின்ற முடிவில் தான் ஃபஸ்ட்டு இருந்தேன். ஆனால் நான் இந்த புக் ஷெல்ஃபுக்கெலாம் வந்து ஷெல்ஃப்லலாம் லைனர் வந்து வால் ஸ்டிக்கர் வந்து ஒட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். சரி, அதனால் இப்போ இன்றைக்கி ஃப்ரீயாக தான் இருக்கும், நம்மளே கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நானே இன்றைக்கி க்ளீனிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து ஃபிஃப்டி ஃபோர் லிட்டர் கெப்பாசிட்டி பிடிக்கிற மாதிரி ஸ்பேர் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து பாப்பாவோட டாய்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக வாங்கி கொடுத்துருந்தேன். நக்கோடா அந்த பிராண்ட்லேருந்து வாங்கியிருந்தேன். அதே சேம் பிராண்ட்லேயே ஒரு பாக்ஸ் ஒன்று வாங்கிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் திங்ஸ்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஃபஸ்ட்டு ஒன்று வாங்கி அது எப்படி எந்த அளவுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்துட்டு வாங்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். அந்த பாக்ஸ்லேயே கீழே வந்து நம்மளுக்கு ரைல்ஸ் மாதிரி இருக்கும். நம்ம வந்து அதை பாக்ஸை எங்கேனாலும் மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படின்றனால அந்த பாக்ஸை டாய்ஸ் வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்துட்டேன். அது நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றனால அகைன் ஒரு பாக்ஸ் வாங்கி கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் திங்ஸ் வைக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ போய் வாங்குறதுக்கு டைம் இல்லை அப்படின்றனால பாப்பாவோட டாய்ஸை கொஞ்சம் டீக்ளட்டர் பண்ண வேண்டிய வேலையும் இருக்குது. சரி, நம்ம ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸில் வச்சு எல்லாமே ஒரே பாக்ஸ்லேயே கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் திங்ஸை வைக்க முடியுதான்னு பார்க்கலான்னா அதுதான் செட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். மூணு பாக்ஸில் கார்ட்போர்ட் பாக்ஸில் போட்டு வைக்கிறது எல்லாத்தையுமே வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற இருக்க திங்ஸை மட்டும் எடுத்து ஒரே பாக்ஸில் போட்டு நீட்டாக அரேஞ்ச் பண்ணிடலாம் கபோர்டில். மற்றது எல்லாத்தையும் டீக்ளட்டர் பண்ணலாம். அதே மாதிரி டாய்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைம் நாங்கள் டீக்ளட்டர் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து கொஞ்சம் பாப்பா வளர்ந்துருக்காங்க, அவங்களுக்கு இது மாதிரி டாய்ஸ் எல்லாம் டாய்ஸ்லாம் எடுத்து விளையாடுறதே இல்லை, சும்மா தான் இருக்குது அப்படின்றனால அதெல்லாம் யாருக்காவது கொடுக்குறதுனால யூஸ் ஆகும்ட்டு மெயினாக அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சொப்பு கிண்ணம் மாதிரி சமைச்செல்லாம் விளையாண்டுட்டு இருப்பாங்களா, அதுலேயே எண்ணெய் சட்டி, சோறு வடிக்கிற பாத்திரம் மாதிரி, அடுப்பு மாதிரி, அதுக்கப்புறம் வடிகட்டுற மாதிரி கரண்டி, ஸ்பூனு, அந்த மாதிரி டம்ளர், அந்த மாதிரி எல்லாம் வச்சுருந்தாங்க பாருங்கள். அது எல்லாத்தையும் செட்டாக வாஷ் பண்ணி பாப்பா வந்ததுக்கப்புறம் அவளே வாஷ் பண்ணி கொடுக்கட்டும், நல்லா நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யாருக்காவது தேவைப்படுறவங்களுக்கு கொடுக்கலாம். விளையாடுற குழந்தைங்கக்கிட்ட இவ வச்சுருந்து சும்மா தான் கிடக்குது அப்படின்றனால அதெல்லாம் எடுக்கலான்ட்டு அது மாதிரி பிளான் பண்ணி கொஞ்சம் டீக்ளட்டர் பண்ணுறது. பழைய பிளாஸ்டிக்கில் வர அந்த டாய்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இத்து போன மாதிரி ஆகிடுச்சு. அதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ இருக்கிறது ஒன்று ரெண்டு தான் மோஸ்ட்லி நிறையா அதிகமாக விளையாடுறது, அந்த மாதிரி இருக்கிறத மட்டும் வச்சுக்கலாம். நானும் கொஞ்சம் டீக்ளட்டர் பண்ணிட்டா பாப்பா வந்ததுக்கப்புறம் கேட்டுட்டு அவகிட்டையும் கொஞ்சம் டீக்ளட்டர் பண்ண சொல்லணும், அவளுக்கும் அதை பழக்கணும் அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் ஸ்பேருக்கு வந்து போக முடியல அப்படின்றனால நான் பாப்பாவுக்கு ரிலையன்ஸ்லேருந்து ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து டாய்ஸ் வைக்கிறதுக்காக இப்போ ரீசெண்டாக வாங்கி கொடுத்துருந்தேன். புக் ஷெல்ஃபில் வந்து ஆல்ரெடி நம்ம போட்டிருக்க லைனரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அங்கங்கே இந்த பேஸ்கெட் மாதிரி வச்சு வச்சு எடுக்கிறதுனால வந்து கிழிஞ்சு போன மாதிரிலாம் இருந்தது. ஸோ அதனால் எல்லாத்தையுமே அதெல்லாமே எடுத்துகிட்டு வால் ஸ்டிக்கர்ஸ் வந்து ஃபுல்லாகவே ஸ்டிக் பண்ணி நம்ம இப்போ வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ண போகிறோம். எல்லா புக்ஸுமே எடுத்துகிட்டு மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்ஸ் முடிஞ்சதுமே நம்ம பைண்டிங்லாம் வந்து போட்டிருப்போம்ல, அதெல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு புக்ஸ் மட்டும் தனியாக செப்பரேட் பண்ணி எடுத்து அடுக்கிக்குவேன். யாராவது கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொடுத்துட்றது. பேசிக்ஸில் வந்து எல்கேஜி யூகேஜியில் படித்தது இப்போ எல்லாமே சிலதெல்லாம் தேவைப்படுதுன்றதுனால அதெல்லாம் வந்து நான் எதுவுமே டிக்ளேர் பண்ணல, அப்படியே வச்சுருக்கேன். ஏன்னா எப்போயாவது ஏதாவது டவுட் இருந்தால் நாங்கள் புக்ஸ் எடுத்து பா ரெஃபர் பண்ணிக்குவோம். ஷெல்ஃப் வந்து இந்த மாதிரி தனியாக கழட்ட முடிஞ்சிச்சுன்னா ஒட்டுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். கரெக்டாக இந்த ஒரு ஷெல்ஃப் சைஸ்க்கு வந்து இந்த ஸ்டிக்கர் இருந்ததுனால எந்த கட்டிங்குமே இல்லை, டக்குன்னு அப்படியே எடுத்து ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஸ்டிக் பண்ணி விட்டுட்டோம்.
T V யூனிட்டில் வந்து ஒரு மூணு ட்ராயர் வந்து அந்த இடத்துக்கிட்ட வரும். அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எசென்ஷியல்ஸ், இப்போ வீட்டில் வந்து சாவி, அப்புறம் வந்து கரண்ட்லாம் போணுச்சுன்னா டக்குன்னு டார்ச் ஆன் பண்ணுறதுக்கு அதெல்லாம் வைக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ட்ராயர் வந்து விட்டுட்டோம். செகண்ட் அண்ட் தேர்ட் ட்ராயரில் ஃபுல்லாகவே வந்து மேக்கப் திங்ஸ் தான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தோம். அதுக்காக ஆர்கனைசர்ஸ் அந்த பாக்ஸ் மாதிரி டைப்பில் வரும்ல, செப் டிவைடர் இருக்க மாதிரி, அது மாதிரி வாங்கி ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம். மேக்கப் திங்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதுக்குமே எக்ஸ்பைரி டேட்லாம் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப அதில் இருக்க அந்த எக்ஸ்பைரி டேட் எல்லாமே வந்து எரேஸ் ஆகிடும்ல, அந்த மாதிரி இருக்கிறலாம் கொஞ்சம் ரொம்ப நாள் ஆகிடுச்சு அப்படின்னு தோணுதெல்லாம் வந்து கொஞ்சம் டீக்ளட்டர் பண்ணிட்டேன். ஆக்சசரிஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கிளிப்பு, பேண்டு அதுலலாம் கொஞ்சம் டேமேஜ் ஆனதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கொஞ்சம் டீக்ளட்டர் பண்ணுறது, அது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம வீட்டு கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ ரோஸ் வந்து எப்போவுமே எல்லா ரோஸ் செடியிலையும் ஒரு ஒரு பூ தனியாக செப்பரேஷனாக வந்து பூக்கிற மாதிரி பார்த்துருப்போம். ஒரே இடத்துலேயே வந்து மூணு பூ அப்படி செட்டாக அப்படி இருக்க மாதிரியும் பூத்து நான் பார்த்துருக்கேன். ஆனால் ஒரே ஒரு கிளை மாதிரி விட்டு ஒரே இடத்துலேயே கொத்தாக அப்படியே எல்லா பக்கமும் ஒரு பதினஞ்சு பூ கூட்ட ஒரே இடத்துக்கிட்டே வந்து முட்டு விட்டு பூக்கிறது வந்து இந்த டைம் தான் நாங்கள் பார்த்தோம். எல்லோ ரோஸ் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஈவினிங் வந்து நான் சொன்ன மாதிரி நல்ல மழை. இன்றைக்கி வந்து அவுட்டரில் எதுவும் பெயிண்ட்லாம் அடிக்கலை, ஃபுல்லாகவே போர்ட்டிகோவில் தான் பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்றதுனால ரொம்ப பயம் எதுவும் இல்லை. அங்கே வந்து பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டு ஈவினிங் வந்து அவுட்டரில் கொஞ்சம் அடிக்க வேண்டியதை அடிக்கிறதா பிளானில் இருந்தாங்க. ஆனால் இப்போ மழை வந்துட்டு அப்படின்றதுனால அங்கே உள்ள போர்ட்டிகோ கிட்டே அங்கே ஸ்டெப்ஸ் ஏறி போகிற இடத்துக்கிட்ட ஒரு விண்டோ க்ரில் இருக்கும். ஸோ அந்த க்ரில்லுக்கு பெயிண்ட் பண்ணிவிட்டு என்ட்ரன்ஸில் வரண்டாவில் இருக்க அந்த க்ரில் கேட்டில் அதிலலாம் வந்து சின்ன சின்ன கேப்ஸ் மாதிரி இருந்தது. அந்த கேப்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி லப்பம்னு சொல்லிட்டு வாங்கி அதில் ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் மேலே வந்து ஓவர் கோட் பெயிண்ட் வந்து பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வேலையை வந்து பார்க்க சொல்லியிருந்தோம். ஆ ஆஃப் அன் ஹவருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மழை வந்து அடிச்சுட்டு ஊற்றிட்டு இருந்தது. ரோட்டில் வந்து நம்மளுக்கு இன்னுமே தார் ரோடு வந்து போடலை. அந்த மண்ணு கொட்டுனதோடையே அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. பண்ணுவாங்களா என்னன்னே தெரியலையே அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் இருக்குது. பார்த்தா ரோட்லேயும் மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் அந்த மண்ணெல்லாம் அடிச்சுக்கிட்டு கரைச்சி போயிட்டுருக்கு. அவ்வளோ வெள்ளப்பு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் எங்களுக்கு. வெளியில் ரோட்லேயும் அவ்வளோ தண்ணி, கார்டன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி உடனே சடனாக தேங்கிருச்சுன்னா அந்த அளவுக்கு வந்து அரை மணி நேரத்தில் ப நல்ல ஒரு மழை. கிரில்லெல்லாம் வந்து இந்த மாதிரி கேப் மாதிரி எல்லா கார்னர்ஸ்லேயும் வந்து தெரியுது பாருங்கள். அதெல்லாம் தான் வந்து அந்த பட்டி வச்சு ஃபுல்லாக எல்லாத்தையும் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே எந்த இடத்துலலாம் அந்த பட்டி வச்சாங்களோ அதுக்கு மேலே மட்டும் ஓவர் கோட்டிங் வந்து அதே சேம் பெயிண்ட் வந்து அடிச்சிட்டாங்க. பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம இந்த கேப்லாம் அடைக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அப்போ ஒரு ரீசன் சொல்லி எப்படியோ நம்மளை சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் கோட்டுக்கு அப்புறமா தான் பண்ணலாமான்னா இல்லை, அது செகண்ட் கோட்டு முடிச்சு அதுக்கப்புறம் தான் இந்த வேலையை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க.
நம்மளுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு அனுபவம் அப்படின்றனால அவங்க சொல்கிறது எல்லாத்துக்குமே நம்ம தலையாட்டுற மாதிரி தான் இருந்துச்சு. கரெக்டாக தப்பாக எதுவுமே நம்மளால் ஆராய்ச்சி பண்ண முடியலை. ஃபஸ்ட்டு வந்து பெயிண்டிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணப்போ வீட்டுக்குள்ளே மட்டும் அடிச்சுக்குவோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வீட்டை சுற்றி வெளியிலேயே அடிச்சிடலாம்னு நினச்சோம். இப்போ காம்பவுண்ட்லேயே கொஞ்சம் கை வச்சிருக்கோம். இப்படியே வந்து ஒர்க் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகிறப்ப நாட்களும் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போயிட்டுருக்கு. லாஸ்ட் ஒரு ஒன் மந்தில் வந்து வீட்டை விட்டு எங்கேயுமே நகரவே முடியல. இப்படியே வீட்டுக்குள்ளேயே தான் அடைஞ்சிருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இப்போ வந்து மாஸ்டர் பெட்ரூமில் ஓப்பன் ஷெல்ஃப்க்கு வந்து கபோர்டு ஒர்க்கும் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதோட அப்டேட் எல்லாமே நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கொடுக்குறேன். Bye, take care friends.